வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பார்ப்பனர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆகம கோயில்களில் உள்ள தீண்டாமையையும் சாதி ஆதிக்கவாதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் நிகழும் தீண்டாமையையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கலாமா? அப்படி பிரித்து பார்ப்பதே சரியல்ல. தீண்டாமைக்கும் சாதிக்கும் கருத்தியலை வழங்குவதே பார்ப்பனியம்தான் என்பதுதான் அம்பேத்கருடைய கருத்து. சரி, பார்ப்பனர் கட்டுப்பாட்டில் உள்ள ஆகம கோயில்களில் கை வைப்பதற்கு இங்கே ஆட்சி செய்கின்ற திராவிட கட்சிகள் பயப்படவில்லை. காரணம், பார்ப்பனர்கள் அவ்வளவு பெரிய சக்தி அல்ல என்று கூறுவது சரியா? நிச்சயமாக இல்லை. அதிகாரம் அவர்களிடம்தான் இருக்கிறது. தில்லை நடராசன் கோயிலை இன்னும் அரசாங்கத்தினுடைய அறநிலைத்துறையின் கீழ் கொண்டு வரப்பட முடியவில்லை. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் சட்டத்தை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையே இந்த பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் ஏற்க தயாராக இல்லை. அப்படியானால் திராவிட அரசியல் கட்சிகள் தான் இந்த தீண்டாமை ஒழிப்பில் அலட்சியம் காட்டுகிறது என்று கூறலாமா? அப்படி பொதுவாக அவர்களை மட்டும் குற்றம் சாட்டிவிட முடியாது. தமிழகத்தில் அரசியல் களத்தில் நிற்கின்ற கம்யூனிஸ்டுகள் அல்லாத, தலித்துகள் இல்லாத அனைத்து அரசியல் கட்சிகளிலும் சாதி ஆதிக்கவாதிகளே நிறைந்திருக்கிறார்கள். இது ஒரு சமூக பிரச்சனை. அதிகாரத்தை கைப்பற்றுவதால் மட்டுமே சாதி தீண்டாமை ஒழித்து விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதற்கு சமுதாய புரட்சி வேண்டும் என்கிறார் அம்பேத்கர். அதை ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள் செய்வதற்கு முன்வர வேண்டும். அந்த போராட்டங்களை நடத்தாமல் அரசியலை நோக்கியே பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை கூறிக்கொண்டு இருப்பதில் எந்த பயனும் இல்லை. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் கூறிய கருத்துக்காக இந்த விளக்கங்களை கூற நேரிட்டிருக்கிறது. சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.